ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்வது மனித சமுதாயத்தின் அடிப்படை. தனி மனிதன் தனக்குள் மட்டுமே வாழ முடியாது. குடும்பம், நண்பர்கள், அயலவர்கள், சக ஊழியர்கள் என அனைவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தால்தான் வாழ்க்கை எளிமையாகவும் அர்த்தமுள்ளதாகவும் அமையும். சிறு உதவியாக இருந்தாலும் அது ஒருவரின் சுமையை குறைக்கலாம், நம்பிக்கையை வளர்க்கலாம், உறவுகளை வலுப்படுத்தலாம். அந்த வகையில் ஒரு ஸ்விக்கி டெலிவரி ஊழியர் நடு ரோட்டில் கை குழந்தையுடன் அல்லல் பட்ட ஒரு குடும்பத்திற்கு செய்த சிறு உதவி பலராலும் பெரிதாக பாராட்டப்படுகிறது. பெங்களூருவில் ஸ்விக்கி டெலிவரி ஊழியராக பணிபுரியும் அனில்குமார் என்பவர் டெலிவரிக்காக தனது பைக்கில் பயணித்துக் கொண்டிருந்தார். அப்போது சாலையோரமாக ஒரு நபர் பைக்கை தள்ளி கொண்டு செல்ல அவருக்கு பின்னால் அவரது மனைவி நடந்து வந்து கொண்டிருந்தார். பைக்கின் பெட்ரோல் டேங்க் மீது அவர்களது குழந்தை தூக்க கலக்கத்தில் உட்கார்ந்திருக்க அந்த மனிதர் பைக்கை சிரமத்துடன் உருட்டி கொண்டு போனார். இதனை பார்த்த அனில்குமார் மற்றவரை போல அவர்களை கடந்து செல்ல விரும்பவில்லை. மாறாக அவர் அந்த குடும்பத்தினரை அணுகி, என்னாச்சு, ஏன் பைக்கை உருட்டிட்டு போறீங்க என்றார். பைக் சுத்தமாக பெட்ரோல் தீர்ந்து போனதால் வழியிலேயே நின்று விட்டது என்று கவலைப்பட்டார். அடுத்த நொடி சற்றும் தயங்காத அனில்குமார், என்கிட்ட எக்ஸ்ட்ரா பெட்ரோல் இருக்கு, உங்களுக்கு வேண்டுமா என கேட்க அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். உடனே தனது பைக்கை நிறுத்தி இறங்கிய அனில்குமார் ஃபுட் டெலிவரி பேக்கின் ஒரு மூலையில் தனது தேவைக்காக வைத்திருந்த ஒரு பாட்டில் பெட்ரோலை எடுத்து அந்த மனிதரிடம் கொடுக்க அவர் தனது பைக்கில் ஊற்றிக்கொண்டார். அதன் பிறகுதான் அந்த தம்பதி நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அந்த மனிதர் அனில்குமாருக்கு நன்றி சொல்லி பெட்ரோலுக்குண்டான பணத்தை தர முயல அனில்குமார் வாங்க மறுத்துவிட்டார். தொடர்ந்து அந்த மனிதர் தனது மார்பில் கை வைத்து அனில்குமாருக்கு தனது ஆழ்ந்த நன்றியை உரித்தாக்குகிறார். இணைய பயனர்கள் பலரும் அனில்குமாரின் இரக்கம் மற்றும் அந்நியர்களுக்கு உதவுவதற்கான அவரது விருப்பம் ஆகியவற்றை பாராட்டி வருகின்றனர். இன்றைக்கு நாம் கொடுக்கும் கரம் நாளை நமக்கே ஆதரவாக திரும்பி வரலாம். சுயநலம் தாண்டி இரக்கம், புரிதல், பொறுப்பு ஆகியவற்றோடு ஒருவருக்கு ஒருவர் உதவி என்ற பண்பை கடைபிடித்தால் சமூகம் உறுதியானதாகவும் மனித நேயமிக்கதாகவும் உருவாகும்.